வணக்கம் நண்பர்களே. துச்சாதனன் திரௌபதியை கூட்டி போக வரும்போது பானுமதி தடுத்தது பற்றியும் அதற்குப் பிறகு நடந்த பல அதிர்ச்சியூட்டும் நிகழ்ச்சிகளைப் பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். திரௌபதியை வைத்து யுதிஷ்டிரன் தோற்றுப் போன பிறகு துச்சாதனன் பானுமதி மற்றும் திரௌபதி இருக்கும் இடத்திற்கு வராரு. அப்ப பானுமதி துச்சாதனனை உள்ள போக விடல. அப்ப துச்சாதனன், அண்ணி சற்று வழிவிடுங்கள், ஒரு உத்தரவை நிறைவேற்ற வேண்டும். என்ன உத்தரவு? துச்சாதனா உள்ளே இருக்கும் தாசியை அழைத்து வரச் சொல்லி உத்தரவு. ஒரு சத்திரிய ராணியை தாசி என்று கூறி கூறுவதா? என்ன உளறல் மொழிகள் இவை அப்படின்னு பானுமதி புத்திமதி சொல்றாங்க. அப்ப துச்சாதனன், மன்னிக்கவும் மன்னி, அவள் பிறப்பால் சத்திரிய ராணிதான், ஆனால் இப்போது அவள் எங்கள் தாசி. அவளது கணவன் மனைவியை பணயம் வைத்து தோற்றுவிட்டான். எனக்கிடப்பட்ட உத்தரவை நிறைவேற்ற வழிவிடுங்கள் என்று உள்ளே செல்கிறான். துச்சாதனன், சற்று நில் துச்சாதனா, நீ அத்துமீறி அந்த நுழைவதும் விருந்தாளியை இழுத்துச் செல்ல முனைவதும் உன் அண்ணனுக்கு தெரிந்தால் என்ன ஆகும் தெரியுமா? மன்னிக்கவும் மன்னி, தாசியை இழுத்து வருமாறு கட்டளையிட்டதே என் அண்ணன்தான். என் அண்ணனின் உத்தரவுக்கு முன் வேறு எதுவும் பெரிதல்ல என்று சொல்ல, இதைக் கேட்ட பானுமதி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்னாங்க. துச்சாதனா, அன்று அக்னி பிரவேசம் செய்ய இருந்த உன் அண்ணனைக் கண்டு ஆதங்கம் தாங்காமல் உங்களை கீழ்மைப்படுத்திய திரௌபதியை என் இரு கைகளாலும் நெரித்துக் கொள்வேன் என்று கோபத்தோடு கூறியதை நிறைவேற்றிக் கொள்ள தீர்மானித்தாயா? மரணத்திற்கு மேலான ஒரு தண்டனையை தர தீர்மானித்தாயா? அதனால்தான் என் இரு குழந்தைகளையும் துரியோதனன் கலிங்கம் அனுப்பிவிட்டு இரவோடு இரவாக காந்தார அரசர் சகுனியோடு மந்திர ஆலோசனை செய்தீர்களா? இப்போதுதான் உங்கள் அதர்ம திட்டம் எனக்கு புரிகிறது. பாஞ்சாலியை அழைத்துச் செல்ல நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் என்று சொல்ல பானுமதியோடு சொல்லை கேட்காமல் திரௌபதியை அழைத்துச் செல்ல முற்படுகிறான். அப்போது திரௌபதி, என்னை தொட்டால் உன் குலமே மண்ணோடு மண்ணாகி நாசமாகிப் போகும். பூமியில் கடைசி மனித இனம் இருக்கும் வரை நீ அவச்சொல்லுக்கு ஆளாவாய் துச்சாதனா என்று ஆக்ரோசமாக பேசுறாங்க. திரௌபதி, நீ பத்தினி என்று இந்த உலகம் சொல்லிவிடப் போவதில்லை. பஞ்ச பாண்டவர்களையும் கணவராக கொண்டவளான உன்னையும் இந்த உலகம் தூற்றத்தான் போகிறது. உன் சொற்கள் பழித்தாலும் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. முதலில் சபைக்கு வா என்று சொல்ல திரௌபதி வலுக்கட்டாயமாக முடியாது என்றபடி கோபத்தோட நிக்கிறாங்க. வலுக்கட்டாயமாக ஒரு கையை திரௌபதியோட கழுத்தில் வைத்து இன்னொரு கையால் கைகளை பிடித்து இழுத்துட்டு போக பானுமதிக்கு என்ன பண்றதுன்னு புரியாம நிக்கிறாங்க. துச்சாதனன் போகாதவாறு மறைத்து, துச்சாதனா, நீ செய்து கொண்டிருக்கும் காரியம் அறிவாயா? நான் உன் அண்ணி தாய்க்கு நிகர், திரௌபதியும் அப்படித்தான். நீ செய்வது பெரும் பாவச் செயல். அவளை அழைத்து வரச் சொன்னது சுயோதனரின் கட்டளை என்றால் திரௌபதியை விட்டுவிடு. இது உன் அண்ணியின் கட்டளை அப்படின்னு சொல்ல கலங்கி நிற்கிறாள் பானுமதி.
சிந்திய கண்ணீரோடு துச்சாதனன் சொல்றாரு, அண்ணி, நான் தினமும் பூஜிக்கும் என் இறைவனின் கட்டளையை விட மேலானது என் அண்ணன் துரியோதனனின் கட்டளை. தமையனின் கட்டளையை ஒருபோதும் மீறமாட்டேன் என்று ஒற்றை கையால் பானுமதியை தள்ளிவிட்டு திரௌபதியை இழுத்துட்டு போறாரு. அப்ப துச்சலை கவலை வேண்டாம் அண்ணி, அங்கே சபையில் தன் தந்தை திருதராஷ்டிரர் இருக்கிறார். ஒரு பெண் அவமதிக்கப்படுவதை அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். பாஞ்சாலிக்கு ஒன்றும் ஆகாது என்று சமாதானப்படுத்துறாங்க. அப்ப பானுமதி, என் கணவன் இந்த அநீதி நடக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான். இது ஏதோ அவளுக்கு தகுந்த பாடம் புகட்டும் செயலாக இருக்கக்கூடும். அந்த திரௌபதியின் முகத்திலும் சிறிய பயத்தை தோற்றுவிக்க ஆடும் நாடகமாக கூட இருக்கக்கூடும் அப்படின்னு பானுமதி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு செய்தி வருது. அதாவது அஸ்தினாபுரத்தின் மாபெரும் அரசவை முன்பு திரௌபதி பலவாறாக கேள்வி எழுப்பியதாகவும், பிறகு திரௌபதியின் வஸ்திரம் பறிக்கப்பட்டதாகவும், பிறகு கிருஷ்ணர் வஸ்திரத்தை கொடுத்து காப்பாற்றியதாகவும், திரௌபதி கேட்ட வரத்தின்படி திருதராஷ்டிரன் இழந்த ராஜ்யத்தை திருப்பிக் கொடுத்து விடுகிறேன். அதற்கு முன்பு பன்னிரண்டு ஆண்டுகாலம் வனவாசமும் ஒரு ஆண்டுகாலம் அஞ்ஞாதவாசமும் செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார் அப்படின்னு நடந்த அனைத்தையும் சேவகன் ஒருவன் பானுமதி கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட பானுமதிக்கு தலையில் இடி விழுந்தது போல ஆனது. அஸ்தினாபுர வரலாற்றில் மாபெரும் சபையில் அறத்திற்கு பெயர் போன பீஷ்மர், குரு துரோணர், அங்கதேச அரசர் என்று அனைவரும் இருக்கும் சபையில் பெரும் கருப்பு இதிகாசம் நடந்தேறிய நாள். துரியோதனன் மேல் பானுமதி கொண்ட எல்லையற்ற அன்பு சுக்கு நூறாக உடைந்து துரியோதனனை அடியோடு பானுமதி வெறுத்த நாள். பானுமதி அழுது அழுது கண்ணீர் சுரப்பிகள் வற்றுப் போக உயிரற்ற ஜடம் போல மாளிகையின் படிக்கட்டுகள்ல அமர்ந்திருந்தாங்க. பானுமதியோட இரத்தம் கண்ணீராய் வெளிப்பட தன் வாழ்க்கை சூனியமாகி போனதேன்னு வருத்தத்தில் இருக்கிறாங்க. அறையெங்கும் இருட்டு. ஒளியேற்ற வந்த பணிப்பெண்களையும் கூட எல்லோரும் வெளியே சென்று விடுங்கள், என்னை தனிமையில் இருக்க விடுங்கள் என்று கத்த பணிப்பெண்கள் பயத்துல அலறி ஓடுனாங்க. அப்ப பானுமதி தனக்குத்தானே பேசிக்கிறாங்க, அவனை அன்பிற்கு ஏங்கும் அன்பில்லாமல் தவிக்கும் ஒரு குழந்தை என்று அல்லவா நினைத்தேன். அவனுள் ஒளிந்திருக்கும் அரக்கனை இன்றுதான் காண்கிறேன். இன்று ஒரு பெண்ணை இருக்கிற பட்ட அநீதியை தடுக்க அவையில் இருந்த அனைவரும் ஏன் ஊமையாகி போனார்கள்? நீ எப்படி இந்த வேதனையை தாங்கினாய் திரௌபதி? நீயோ தீயில் உதித்தவள். இன்று ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அநீதியை தடுக்க அவையிலிருந்த அனைவரும் ஏன் ஊமையாகி போனார்கள்? நீ எப்படி இந்த வேதனையை தாங்கினாய் திரௌபதி? நீயோ தீயில் உதித்தவள். உன்னை பணயம் வைத்த தர்மன் இருக்கும் சபைக்கு ஏன் போனாய்? அச்சபையில் யார் இருந்தால் என்ன? பெண் மீது கை வைப்பவன் நாசமாகி போகும் வகையில் பெண்மையை அவமதிப்புக்கு உள்ளாக்கும் ஒவ்வொரு தீயவனுக்கும் புத்தி புகட்ட அவர்களை ஏன் தீக்கு இணையாக்கவில்லை? நீ நானும் பெண் அல்லவா? என்னதான் என் சுயோதனர் மேலளவு கடந்து காதல் வைத்திருந்தாலும் அவன் செய்த இந்த இழிச்செயலை என் மனம் எள்ளளவும் ஏற்கவில்லை.
என் அழகிய வாழ்வின் ஆதாரமே அவன். என் மீதும் நான் அவன் மீதும் கொண்ட உன்னதமான காதல்தான் என் வாழ்வின் ஒரே பந்தமான காதலும் தூள் தூளாகிப் போனது. கலிங்கத்திலிருந்து என்னை கவர்ந்து வந்தவன் என்மேல் கொண்டது காதல் பித்து என்று நானும் நினைத்தேன். அவனோடு இரு குழந்தைகளை ஈன்ற பின்னரும் எங்களின் பந்தம் இன்னும் இன்னும் விளக்க முடியாத இருக்கக்கம் கண்டது என்று எண்ணியிருந்த அத்தனையும் பொய்தானோ? இந்த நாள் ஏன் வந்தது என் வாழ்வில்? இதை மறந்து வாழ முடியுமா? இல்லை, நடந்தது அனைத்தையும் நடக்காதது போல மறைத்துதான் நடிக்க முடியுமா? இனி என் காதலை அதே மாறாத பழைய காதல் காதல் கொஞ்சம் விழிகளுடன் எப்படி பார்ப்பேன்? நான் அவனை மனித உருவம் கொண்ட என் கண் கண்ட தெய்வமாக நினைத்து ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து பூஜிக்கவும் செய்தேன். நான் சேற்றில் இருக்கும் தாமரை அல்ல, இறைவனின் பாதங்களுக்கு கீழிருக்கும் தாமரைதான் என்று திரௌபதியிடம் வல்லு கட்டிக் கொண்டு நின்றேன். அப்படி வாதாடியதும் எத்தனை பெரும் பிழை என்று நிரூபித்து விட்டான் என் கணவன். இனியும் என்னால் அவனை என்னவன் என்று சொந்தம் கொண்டாட முடியுமா? என் இதயத்தில் என்னவனை நான் அமர்த்தியிடம் காலியாகி பள்ளமாகி காதலுமற்று வெறுப்புமற்ற ஒரு வெறுமையை உணர்கிறேன். மக்களின் உயிர் காக்க வேண்டிய உயர் சத்திரிய குலத்தில் பிறந்த என் மன்னவன் ஒரு சாதாரண மனிதனை விட கீழானவனாக போய்விட்டானே அப்படின்னு புலம்பிட்டு கண்கள்ல கண்ணீர் சிந்துறாங்க பானுமதி. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.